கர்த்தருடைய ஆலயத்துல நீங்க செய்யற காரியங்கள் அவரை வேதனைப்படுத்துறது மட்டும் இல்ல, உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இல்ல, அசுத்த ஆவிகள் கிரியை செய்யுதுன்றதுக்கான அடையாளங்கள். கர்த்தரோட ஆலயத்துல எல்லாரும் உற்சாகமா ஆராதிக்கும் போது நீங்க மட்டும் அமைதியா வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறது. எல்லாரும் விடுதலையோடு ஆராதிச்சிட்டு இருக்கும்போது நீங்க மட்டும் உங்க கைகளை கட்டிக்கிட்டு கர்த்தரை ஆராதிக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்பட்ட ஒவ்வொருவருத்தரும் அவர்களுடைய வாயினால கர்த்தரை துதிக்கிறதும், அவர்களுடைய கைகளினால கர்த்தரை ஸ்தோத்தரிக்கவும், அவங்களோட இருதயத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை புகழ்ந்து பாடுறதும் நீங்க வேதத்துல வாசிச்சிருப்பீங்க. அப்ப உங்களால விடுதலையோட ஆராதிக்க முடியல, கர்த்தருடைய நாமத்தை உங்க வாயினால துதிக்க முடியலன்னா நீங்களே நினைச்சு கொள்ளுங்க, உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இல்லைன்னு. உண்மையாவே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்காருன்னா உங்களால துதிக்காமையும் ஆராதிக்காமையும் இருக்கவே முடியாது. கர்த்தர் கொடுத்த வாயும் கைகளும் அவரை துதிக்காம அவரை ஆராதிக்காம இருந்து என்ன பிரயோஜனம்? அடுத்ததா கர்த்தருடைய ஊழியக்காரர் அவருடைய வார்த்தைய நமக்கு சொல்லிட்டு இருக்கும்போது தூங்குறது. இதுவும் உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இல்லவே இல்லைன்றத காட்டுற அடையாளம். கர்த்தருடைய வார்த்தையே உங்களால கேட்க முடியல, தூக்கம் வருதுன்னா இப்படி தூங்குறது நீங்க ஆவிக்குரிய நிலையில மிகவும் மோசமான நிலைமையில இருக்கிறத குறிக்கும். கர்த்தருடைய வார்த்தை தான் உங்களை விடுதலையாக்கி எல்லா தீமையிலிருந்து உங்களை விலக்கி காத்து முடிவு பரியந்தமும் நிலைநிறுத்தும். அந்த வார்த்தையே உங்களை கேட்க முடியாம இருக்குதுன்னா நீங்க எந்த நிலைமையில இருக்கிறீங்கன்றத நீங்களே முடிவு செஞ்சுக்கங்க. அடுத்தது கர்த்தருடைய ஆலயத்துக்கு அநாகரிகமாக உடையணிஞ்சிட்டு வருது. நீங்க போட்டு வர ட்ரெஸ்ஸு மத்தவங்களை உங்களை மதிக்கிறபடி வைக்குதா இல்ல மத்தவங்க எல்லாரும் உங்களை பார்க்கும்படி வைக்குதான்னு நீங்க கவனிக்கிறது ரொம்ப அவசியம். கர்த்தருடைய ஆலயத்துக்கு பரிசுத்த அலங்காரத்தோட வாங்க. அடுத்ததா சர்ச்சில் சர்வீஸ் போயிட்டு இருக்கும்போதே வாட்ஸ்அப், யூடியூப், ஃபோட்டோஸு, வீடியோஸ் பார்க்கறது, சின்ன குழந்தைகளை வச்சு விளையாட்டு காட்டுறது, கர்த்தருடைய வார்த்தையை கேட்கவே முடியாம தலைமுடியை கோதிக்கிட்டே இருக்கிறது, கால் மேல கால் போட்டு காலாட்டிக்கிட்டே உட்கார்ந்துருக்கிறது, பபுள்கம் சாப்பிட்றது, இந்த மாதிரி காரியங்கள்லாம் கர்த்தரை வேதனைப்படுத்துறதை விட அவருக்கு இதெல்லாம் அருவருப்பானது. இது எல்லாத்தையும் விட ரொம்ப சர்வசாதாரணமா இதெல்லாம் ஒரு தப்பா அப்படின்னு நினைச்சிட்டு பபுள்கம் சாப்பிட்றதோட கர்த்தருடைய பந்திய அபாத்திரமாகவும் அஜாக்கிரதையாகவும் எடுக்கிறது.